நிகழும் ஜூலை மாத 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் தமிழக உள் மற்றும் வட மாவட்டங்களின் சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது மேலும் அதிகரிக்க வாய்ப்புகளும் அமைப்புகளும் சற்று கூடுதலாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது மட்டுமல்லாது திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகள் உட்பட தென் உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே வெப்பச்சலன மழை என்றிலிருந்து பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் கேள்விகளை முன்வைத்திருப்பதை என்னால் பார்க்க முடிந்தது. அவர்களுக்கான பதில் என்பதும் இதுவாக தான் இருக்கும். 5 அல்லது 6ஆம் தேதிகளின் வாக்கில் நம்ம தென் உள் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த மழை வாய்ப்புகள்லாம் எதனால் உருவாகுது? மேற்கு திசை காற்றினுடைய வேக மாறுபாடு தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவிற்கு அது வீரியம் பெற்றிருந்தது. அதனால் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழைப்பொழிவை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு சில இடங்களில் 60 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கூட சென்னை மாநகரில் பதிவாகி இருக்கிறது என்பதெல்லாம் நமக்கு தெரிய வருது. அதே போல் தருமபுரி மாவட்டத்திலும் தருமபுரி நகர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்திலும் கூட நேற்றைய தினம் மழை மேகங்கள் காணப்பட்டது. அது தொடர்பாக கூட நம்ம ஒரு காணொலியையும் பகிர்ந்திருந்தோம். இப்போ நம்ம 5 அல்லது 6ஆம் தேதிகளில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நிகழ வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம்னாக்கா, அடுக்கடுக்கான சுழற்சிகள்னு சொல்கிறத நீங்கள் வேற மாதிரி எடுத்துக்காதீங்க. மேலடுக்கு, மத்திய அடுக்கு, கீழடுக்கு அப்படிலாம் நீங்கள் போவேணாம். அடுத்தடுத்து சுழற்சிகள் என்பதுதான் சரியாக இருக்கும். ஒடிசா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளில், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மிக சாதகமான சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது. அதனால் அந்த ரீஜியனில் பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சிகள் அடுத்தடுத்து உருவாகி அது வந்து மேற்கு வடமேற்கு திசையில் அல்லது மேற்கு திசையில் நகர்ந்து செல்லும். இப்பொழுது மத்திய இந்திய பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி கூட மேற்கு நோக்கி தான் நகரப்போகுது. அதனால குஜராத்லலாம் கண்டிப்பாக கனமழைக்கான வாய்ப்பு இந்த சுற்றிலும் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து பகிர்ந்திருந்தேன். மத்திய பிரதேச மாநிலத்திலும் கனமழை முதல் மிக கனத்த மழையெல்லாம் பதிவாகும். இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சீங்கன்னா, நம்ம தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய வடகோடி தமிழகத்தின் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சென்னை மாநகருக்கு ஒரு எட்ஜ் இருக்குது. நெல்லூர் அருகில் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் வந்து கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருது. பெங்களூர் மாநகர்லலாம் மேற்கு திசை காற்றினுடைய வேகம் அதிகரித்திருப்பதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். சாரல் தூறல் சில இடங்களில் பதிவானது அப்படிங்கும்பொழுது கூட நீங்கள் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேணாம். அதே போல் சில இடங்களில் திடீரென வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கும். பெங்களூர் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு நான் வந்து சொல்கிறேன். அதே போல் நம்முடைய ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் காற்றின் வேக மாறுபாடை உங்களால் உணர இயலும். நேற்றைய தினமே நீங்கள் கொஞ்சம் உணர்ந்திருப்பீங்க. இன்றைய தினமும் நீங்கள் வந்து அதை உணர்ந்து தான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா நமக்கு மழை அளவுகளிலேயும் நம்ம நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளில் சில மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பதை பார்க்க முடியுது. 70 மில்லிமீட்டருக்கும் கூடுதலான அளவு மழை சில இடங்களில் பதிவாக இருக்கிறது. இவை தவிர்த்து தெற்கு கர்நாடக மாநில பகுதிகள் மற்றும் ஆந்திர மாநில பகுதிகளின் சில இடங்களில் மழையானது பதிவாகும். கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது. கேரள வடக்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது. இது நம்முடைய தமிழகத்திற்கான அணைகளின் நீர்மட்டம் உயர்வதற்கு ஏதுவான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுலையும் மாற்றங்கள் கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்திலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இவை போகன்னு நம்ம பார்க்கும்பொழுது தான் நம்ம வடகோடி மாவட்டங்களை நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் முன் வைக்கிறோம். குறிப்பாக பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் தான். திருவள்ளூர் மாவட்டத்தில் பழவேற்காடு ஏரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், சென்னை மாநகரனுடைய வடக்கு அல்லது வடக்கு புறநகர் பகுதிகளில் திடீரென ஒரு சில இடங்களில் மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இது வெரி வெரி சப்ஜெக்டிவான விஷயம். மீண்டும் நம்ம வந்து இப்போ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் இன்னும் ஃபேவரபுளாக இருக்கும், ஓரளவிற்கு சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். உட்பகுதிகளிலேயே சில இடங்களில் மழையெல்லாம் பதிவாகலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் நேற்றைய தினம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து நிலக்கடலை அறுவடைக்காக விதைத்திருக்காங்க, அதாவது நிலக்கடலை விளைவிக்கும் பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பதிவாகக்கூடிய வெப்பச்சலன மழை அவர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஆனால் இது சென்னை மாநகரில் போய் மழை பொழிவை கொடுக்குது. அதுவும் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரில் உருவான மழை மேகங்கள் வலுவான மழை மேகங்கள், குறிப்பாக அந்த திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் பூந்தமல்லி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த நேரத்தில் மழை மேகங்கள் கொஞ்சம் இன்டென்ஸாகவே ரெக்கார்டாக தொடங்குனுச்சு. அந்த மழை மேகங்கள் நகர்ந்து வட சென்னை பகுதிகளில், சென்னை மாநகரனுடைய சில இடங்களில் நல்ல வலுவான மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டத்தில் சில இடங்களில் நனைக்கும் மழை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ தூறல் மழை மாதிரிலாம் வந்து பதிவாகி இருந்திருக்கிறது ஒரு சில இடங்களில் தான். அதே போல் செஞ்சியில் கூட ஒரு நண்பர் ஒருத்தர் பகிர்ந்திருந்தார், தூறல் மழை மாதிரி பதிவாகி இருந்தது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நண்பர்கள் சொல்லும்பொழுது தான் நமக்கு வந்து தெரியுது. ஸோ பாண்டிச்சேரி மழை அளவுகளை நான் ட்ரேஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட, அதாவது ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட ட்ரேசஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருந்தது. ஸோ சில பகுதிகளின் மழை அளவுகளை அவங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் வந்து 5ஆம் தேதி மற்றும் 6ஆம் தேதியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சில இடங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். தென் உள் மாவட்டங்களில் கூட அந்த நேரத்தில் மழையானது பதிவாகலாம். வடகடலோர மாவட்டங்களில் நிச்சயமாக மழைக்கான வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலும் இடையே இடையே சென்னை மாநகர் மற்றும் உடைய புறநகர் பகுதிகளில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்குது. இதனால தான் நிகழும் ஜூலை மாதம் என்பது புதுச்சேரி, சென்னை போன்ற பகுதிகளுக்கு இயல்புக்கும் அதிகமான அளவு மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த காலகட்டத்தில் அங்கே பதிவாகக்கூடிய மழையே வெப்பச்சலன மழை தான். அந்த வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய நாட்களின் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. இப்போ இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸை வைத்து நான் சொல்லக்கூடிய ஒரு கணிப்புன்னு சொல்லலாம். ஸோ அப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ சென்னை, புதுச்சேரி உட்பட வடகடலோர மாவட்டங்களுக்கு இது வந்து ஒரு பெட்டரான ஜூலை மாதமாக இருக்கும் அப்படிங்கிறது நான் சொல்ல வர்றது. நீங்கள் உடனே பெட்டரான ஜூலை மாதம்னா உங்களுடைய நினைப்பு வந்து வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் வடகிழக்கு பருவமழையை உள்ளே கொண்டுட்டு வந்துட்டு நீங்கள் இது கூடலாம் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கிறதே மறைமுகமான மழை. அந்த மறைமுகமான மழை எத்தனை நாட்கள் கிடைக்கிறது, எவ்வளவு கிடைக்கிறது என்பதை தான் நம்ம வந்து பார்க்கணும். நம்ம வந்து வடகிழக்கு பருவமழை காலகட்டத்திற்கு போயிட்டு அன்னைக்கு இப்படி பதிவானுச்சே, டிசம்பர் நவம்பர்லலாம் இப்படி பதிவானுச்சே, இப்போ என்ன பதிவாகலைன்னா நீங்கள் கேட்கக்கூடாது. அதுக்கு நீங்கள் வந்து தயாராக இருங்க. மாலை மற்றும் இரவு நேரங்களில் தான் மழை பதிவாகும். ஸோ பகல் நேரத்தில் கூட வெப்பநிலை வந்து உயர்ந்து தான் இருக்கும், அது தவிர்க்க முடியாது. மழை பெய்யும் பொழுது மட்டும்தான் அந்த வெப்பநிலையில் மாறுதல்கள் இருக்கிறத பார்க்க முடியும். முதல் நாள் ஓரளவிற்கு தரமான மழை பதிவானது என்றால் அடுத்த நாள் கொஞ்சம் இதமாக இருக்கும், அப்படி தான் இருக்கும். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக தேவாலா நீலகிரி மாவட்டம் 79 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 76 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 74 மில்லிமீட்டர், காசிமேடு சென்னை மாநகர் 66 மில்லிமீட்டர். ஸோ காசிமேட்டில் பாருங்கள் என்ன மாதிரி மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 58 மில்லிமீட்டர், பெரம்பூர் சென்னை மாநகர் 56 மில்லிமீட்டர், கொளத்தூர் சென்னை மாநகர் 55 மில்லிமீட்டர், ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் 54 மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் 53 மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 50 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 47 மில்லிமீட்டர், பாரிஸ் சென்னை மாநகர் 46 மில்லிமீட்டர், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்னை மாநகர் 45 மில்லிமீட்டர், மணலி சென்னை மாநகர் 45 மில்லிமீட்டர். மணலிலேயே 2 ஸ்டேஷன் இருக்குது. சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 43 மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் 42 மில்லிமீட்டர், வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் 41 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 41 மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் 41 மில்லிமீட்டர். ஸோ சென்னை மாநகரில் பார்த்தீங்கன்னா ரயின்கா ஸ்டேஷனுக்கு பஞ்சமே இல்லை. ஒரு சிறிய நிலப்பரப்பாக இருந்தாலும் அங்கே மழைமானிகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக அந்த பேர் லிஸ்ட்டில் வந்துட்டு தான் இருக்கும். பெரம்பூர் மாநகராட்சி பூங்கால 40 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுக்கா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 38 மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் பார்சன் வேலியில் 37 மில்லிமீட்டர். இவை போக நம்ம பார்த்தோம்னாக்கா சென்னை மாநகரில் நிறைய இடங்கள் லிஸ்ட்டில் இருக்குது. போத்திமூண்ட் நீலகிரி மாவட்டம் 35 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 35 மில்லிமீட்டர், புழல் ஏரி இருக்குல்ல அங்கே பார்த்தீங்கன்னா 35 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. சோலையார் கோயம்புத்தூர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் 34 மில்லிமீட்டர், செருமுலி நீலகிரி மாவட்டம் 34 மில்லிமீட்டர், கத்திவாக்கம் சென்னை மாநகர் 34 மில்லிமீட்டர், பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், தாமரைப்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுக்கா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், அண்ணாநகர் மேற்கு சென்னை மாநகர் 32 மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் 31 மில்லிமீட்டர், நெற்குன்றம் சென்னை மாநகர் 30 மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் 26 மில்லிமீட்டர், பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், சோழவரம் திருவள்ளூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், செங்குன்றம் திருவள்ளூர் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் இது வந்து ஜோன் 7 22 மில்லிமீட்டர். இந்த மாதிரி தான் நிறைய ரெயின் ஸ்டேஷன் இருக்கும். நுங்கம்பாக்கத்தில் 21 மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸில் 21 மில்லிமீட்டர், எண்ணூரில் 21 மில்லிமீட்டர், வளசரவாக்கத்தில் 20 மில்லிமீட்டர், விம்கோ நகர் அங்கே 20 மில்லிமீட்டர், வடபழனியில் 19 மில்லிமீட்டர், அயனாவரம் தாலுக்கா அலுவலகத்தில் 18 மில்லிமீட்டர். இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம் 16 மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், அமிஞ்சிக்கரை சென்னை மாநகர் 16 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர். ஸோ 15 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளை உங்க கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நேற்று ஜவ்வாது மலை பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகி இருந்திருக்கிறது. ஜமுன மரத்தூரில் 13 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏன்னா சில பேர் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அங்கெல்லாம் மழையே பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஜமுன மரத்தூரில் மழை பதிவாகி இருந்திருக்கிறது. நேற்றைய தினம் நம்ம நாமக்கல் சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 9 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அப்போ ஒரு சில இடங்களில் மழையெல்லாம் பதிவாகி இருக்குது, அங்கும் இங்குமாக பதிவாகி இருக்குது. அதான் ஒரு பரவலான மழையாக இல்லை. 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் ஓரளவுக்கு கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்குங்கிறது எனது எதிர்பார்ப்பு. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன் வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கிடுறேன். இப்போ இந்த விளக்கங்களை நான் பார்க்க விரும்பலை அப்படிங்கிறவங்க இதோட இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மழை அளவுகள் வரும்பொழுது மழை அளவுகளை நான் தெரிஞ்சுக்க வேணாம்னு நினைக்கிற நண்பர்கள் அதற்கு முன்பு வரையில் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இப்படி நீங்கள் வந்து காணொலியை பாருங்கள், முழுசாக பாருங்கலாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா நானே பகுதி பகுதியாக பிரித்து தான் பண்ணுறேன். இப்போ மழை அளவுக்குன்னு தனியாக ஒரு காணொலியோ, இல்லை வானிலை அறிக்கைக்குன்னு தானாக தனியாக ஒரு காணொலியோ, இல்லை கேள்விகளுக்கு பதில்னு தனியாக ஒரு காணொலியோ நான் வந்து வழங்குறது கிடையாது. எல்லாம் ஒரு சேர தான் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து பிரித்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ சங்கர் அப்படிங்கிற நம்பர் வந்து, சகோ நீங்கள் கருத்துரை பகுதிகளில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் வழங்குவதே நன்று என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து கணிப்பு மிகவும் நன்றாக உள்ளது மற்றும் உங்களுடைய காணொலியை காண்பதற்கு ஆவலாகவும் உள்ளது. தருமபுரி மாவட்டத்தின் தெற்கு பகுதியான தொப்பூரில் 10 நிமிடம் மட்டுமே சற்று மிதமான மழை பெய்தது சகோ. வரும் நாட்களில் மழை வாய்ப்பு பற்றி கூறுங்கள். கூறியிருக்கிறேன் சகோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு அதற்கான விடை கிடைத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். நம்ம முக்கியமாக 5, 6ஆம் தேதிகளை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். 4ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நாளான்னைக்கு, இன்றைக்கி 2ஆம் தேதி, சாரி இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி. ஸோ நாளைக்கே பார்த்தீங்கன்னாக்கா மழைக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. நேற்று மழை பதிவானுச்சு இல்லையா? ஸோ இன்றைக்கி ஒரு கேப் மாதிரி இருக்கலாம். ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பதிவாகலாம், அது சப்ஜெக்டிவ். பட் நாளைக்கு மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்குது தருமபுரி மாவட்டத்தின் சில இடங்களில். அதன் பிறகு வரக்கூடிய நாட்களிலும் மழை வந்து அவ்வப்பொழுது பதிவாகும். முனிராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து நன்றி சார்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. முனியப்பன், வணக்கம் நண்பா. தற்பொழுது செங்கல் சூளை தொடங்க இருக்கின்றேன். அவலூர்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மழை குறுக்கீடு இருக்கின்றதா? இது வந்து ரொம்ப ஒரு டிப்பிக்கலான கேள்வின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். மழுப்புறம்லாம் கிடையாது. ஏன்னா வெப்பச்சலன மழை காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம சொல்கிறது என்னன்னாக்கா, இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும்னு சொல்கிறோம். இப்போ நாளைக்கே ஒரு சில இடங்களில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழையானது பதிவாகலாம். 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் மழை வாய்ப்புகள் என்பது சற்று கூடுதலாக இருக்கிறது அப்படிங்கிறத இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலும் அவ்வப்பொழுது வெப்பச்சலன மழையானது பதிவாகும். சதாசிவம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடலூர் அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னும் நாட்கள் இருக்கிறது. 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் வெப்பச்சலன மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம காத்திருக்கலாம். வெங்கடேசன் வெங்கட் அண்ணா, செங்கம் நீங்க சொல்வது போல் இந்நேரம் மழை தூறல் பனிசாரல் போல் வந்தது, ஆனால் காற்று வேகமாக வந்தது அப்படின்னு 21 மணி நேரத்துக்கு முன்பாக நண்பர் பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ இது வந்து இப்படி தான் இருக்கும் இந்த நிலை. ஏன்னா மேற்கு திசை காற்றும் ஓரளவுக்கு வீரியமடைந்து தான் இருந்திருக்கிறது. ஏன்னா அதனால தான் நம்ம தேவாலா மாதிரியான ரீஜன்லலாம் அபோவ் 70 mm ஆஃப் ரெயின்ஃபாலை பார்க்குறோம். இது வந்து கம்மி தான் சொன்னாலும், அதாவது தேவாலால இல்லை அவலாஞ்சியில் இல்லை அப்பர் பவானியில் நம்ம நார்மலாக ஒரு மேற்கு திசை காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் பதிவாகக்கூடிய மழையுடன் ஒப்பிடுகையில் இது குறைவுன்னு சொன்னாலும் ஓரளவிற்கு காற்றின் வீரியம் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். அது நமக்கு வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகளையும் சில இடங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஸோ அடுத்து வரக்கூடிய தினங்களிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே போன்ற நிலை இருக்கலாம். இடையில் சில நாட்கள் அந்த 5, 6ஆம் தேதிகளில் ஒரு சில நாட்கள் வந்து சற்று வலுவான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதற்கான வாய்ப்பும் இருக்குது. சிவராஜ் சிவராஜ், ஹாய் அண்ணா, இன்று ஈவினிங் 4 மணிக்கு 5 நிமிடம் நல்ல மழை அண்ணா, தேன்கனி கோட்டை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி. ஏன்னா தேன்கனி கோட்டை தொடர்பாக நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீங்க. ஸோ 4 மணிக்கு 5 நிமிஷம் நல்ல வலுவான மழை அங்கே பதிவாகி இருந்திருக்கிறது. பட் மழை அளவுகள் பட்டியலில் நம்ம லிஸ்ட் பண்ணும்போது 15 மில்லிமீட்டருக்கு உள்ளே வர்றேன்னு நினைக்கிறேன்.
ஆனால் அங்கே நல்ல மழை பதிவாக இருக்குன்னு நீங்கள் சொல்லும் பொழுது எங்களுக்கு அது தெரிய வருகிறது. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நாளைக்கே தருமபுரி மாவட்டத்தின் சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழை பதிவாகலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்புகள் என்பது அவ்வப்பொழுது இருக்கும். சிவபிரகதீஷ் அண்ணா, கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வெள்ளி அணைக்கு இடையே எப்போது முதல் மழை வரும்? இவர் முதல் மழையை மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்காரு பாருங்க. ஏன்னா அந்த அளவிற்கு தான் அந்த பகுதிக்கான நிலைமை வந்து இருக்குது. எப்போவுமே கரூர் மாவட்டம் கொஞ்சம் சப்ஜெக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். காற்றின் திசையில் குறிப்பிடத்தக்க மாறுதல்கள் ஏற்படாத வரையில் அந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் என்பது குறைவு. அதனால் நீங்கள் குறிப்பிடத்தக்க மாறுதல்கள் ஏற்படும் வரையில் காத்திருங்க. இடையில லேசான மழை பதிவானாலும் நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்க. இப்படி தான் இருக்கும் அந்த பகுதிகளில். இந்த பகுதிக்கு இந்த நாளில் கண்டிப்பாக மழை பதிவாகும்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை வந்து கிடையாது. அந்த நிலைமை எப்போ வரும்னாக்கா, இந்த மேற்கு திசை காற்றின் வீரியம் குறைய தொடங்கி கிழக்கு திசை காற்றினுடைய வீரியம் அதிகரிக்க தொடங்கக்கூடிய காலகட்டம் இருக்குல்ல, அப்போ வந்து காற்றின் திசை மாற்றம் ஏற்படும் பாருங்க. அப்போ கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்கும். இல்லை அரபிக்கடலில் ஏதாவது சுழற்சி கிளர்ச்சி உருவானுச்சுன்னு வச்சிங்கன்னா அப்போ காற்றின் திசையில் வந்து மாறுதல்கள்லாம் ஏற்படுது இல்லையா, அப்போ வந்து கரூர் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் நம்ம ரொம்ப பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. பட் மழை கிடைத்தால் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி. அண்ட் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கையினுடைய தென்மேற்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் இருக்குது. தென்கிழக்கு பகுதிகளில் சப்ஜெக்டிவ் தான், சாரல் தூரல் அந்த மாதிரி கூட இருக்கலாம். காற்றின் வேகம் வந்து அதிகரிக்கும். தென்மேற்கு பகுதிகளில் கொழும்பு அந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் பலனடையும். Akila Jerry bro, Ennore partly cloudy 7:15 அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் மழை அளவுகள் பட்டியலில் எண்ணூர் லிஸ்ட்டாக இருக்கே, இந்த காணொலியில் சொல்லுங்கள் உங்கள் பகுதியில் நேற்று மழை பதிவானிச்சா இல்லையாங்கிறது. அதுக்கப்புறம் ராஜேந்திரன் பெருமான் அரூர் லிட்டில் ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு 22 மணி நேரத்திற்கு முன்பாக. ஸோ அரூர் பகுதியில் லேசான மழை பதிவாக இருந்திருக்கிறது போல் அதை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்தவரையில் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு எது எது தேவையோ அதோட அந்த காணொலியை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முதல்ல வானிலை அறிக்கை வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்ம மழை அளவுகள் பட்டியல் வரும், அதன் பிறகு நம்ம கேள்வி பதில்கள் வரும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.